ஒரு 3 தடவை எச்சரிக்கை பண்றாரு. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இவங்களை வந்து விட்டு வச்சா கொள்கையை நாசமாக்கிடுவாங்க, இவங்க நம்மளை புகழ்ந்தா இதை கிடைக்கும்னு சொல்றாங்களா அல்ல நெசமாவே மெண்டலா போய் சொல்றாங்களான்னு வழங்கல, இவங்களை கதையை முடிச்சிட வேண்டியதான்னு சொல்லி தீ வளர்க்க சொல்லி, நெருப்பு வளர்க்க சொல்லி, அதுல தூக்கி இந்த அப்துல்லா இப்னு சபா அந்த சைத்தானுக்கான இவனையும் இந்த நீங்க தான் அல்லான்னு சொன்ன கூட்டத்தையும் தூக்கி நெருப்புல போட்டு எரிச்சிட்டார். தீயில போட்டு எரிச்சே சாவடிச்சார். யாரு? அலி ரலியல்லாஹு இவங்களை அங்கீகரிக்கவே இல்லை. இவங்களுடைய சில விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு பிடிக்கிற ஆளா இருந்திருக்கிறார். Islam த்திற்கு முந்தி அல்லது இஸ்லாமிய ஆரம்ப காலத்துல அவற்றை காணப்பட்ட அந்த போல்ட்னஸ் குறைவா இருந்திருக்கிறது. கொஞ்சம் அந்த மாதிரி ஆட்களை கூட வச்சுட்டு இருந்திருக்காரு, தண்டிக்கிற கொஞ்சம் அவகாசம் எடுக்கிறாரு. ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு ஆளா பின்னாடி ஒரு உஸ்மான் மாதிரி ஏறக்குறைய அலி ரலியல்லாஹு அவர்கள் வந்து அவருடைய மக்கா வாழ்க்கையும் அல்லது ரசூலுல்லாஹ்வுக்கு மரணத்திற்கு முந்தி உள்ள வாழ்க்கையும் இதுக்கு பிந்தி உள்ள வாழ்க்கை நீங்க பார்த்தீர்களே ஆனால், இவர் ஆட்சி பொறுப்பு வந்த உடனே இவர் ஏறக்குறைய உஸ்மான் ரலியல்லாஹு மாதிரியே ரொம்ப ஒரு சாப்டாக மாறிவிட்டார்னு வேணா சொல்லலாமே தவிர அவர் இந்த மாதிரி கொள்கைகளை எல்லாம் அங்கீகரிக்கல. கடைசியா கோபம் வந்தால் உச்சகட்டமா வருது. அது கூட இப்னு அப்பாஸ் கேள்விப்பட்டு ரொம்ப அப்செக்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் இருந்தா நெருப்புல எரிக்க விட்டுருக்க மாட்டேன், நெருப்புல தண்டிக்கிறது அல்லாஹ்வுடைய உரிமை, இவர் தண்டிச்சது ஓகே, அறுவாள் எடுத்து வெட்ட வேண்டியதானே இவர் ஏன் நெருப்புல போட்டு எரிச்சு, அல்லாஹ் தான் நெருப்பில் வைத்து வேதனை செய்யக்கூடிய, நரகத்துல போற அல்லாஹ் தானே, நெருப்புல வைத்து வேதனை செய்வது வந்து அல்லாஹ்வுடைய உரிமை, நான் அங்கே இருந்தால் விட்டிருக்க மாட்டேன் என்று அவங்க சொல்றாங்க என்பதையெல்லாம் ஃபத்ஹுல் பாரியில ஆதாரப்பூர்வமான அறிவிப்பாளர் வரிசையோட இப்னு ஹஜர் அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்லப்படுது? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கொள்கைக்கு எந்த வகையில் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் அவங்க காலத்திலேயே இந்த கொள்கையை பரப்புனா அதனுடைய தாக்கம் தான் இன்றைக்கு என்ன இருக்கு, தரிக்காங்கிற பேர்ல இருக்குது. இன்னும் சொல்றதா இருந்தால் இந்த ரகசிய ஞானம் ரகசிய ஞானம் இருக்குல்ல, அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரகசிய ஞானத்துக்கு ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா அப்படி ஒரு இருக்குன்னு வைத்துக் கொண்டால் வேற ஆட்களுக்கு சொல்லலாம், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹுக்காவது இப்படி எந்த ஒரு சான்றுமே கிடையாது. வேற சில Hadhees களை பார்க்கும் பொழுது இவருக்கு பிரத்யேகமா எதுவும் சொல்லியிருப்பாங்களோ என்று நினைக்கிற மாதிரி வரும். எப்படி வரும்? உதாரணத்திற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து 2 பைகள், பைன்னு சொல்றாங்க, 2 பை நிறைய கல்வியை பெற்றுக்கொண்டேன். கல்வியை ஒரு பொருள் மாதிரி உருவகப்படுத்தி ஒரு பையில அரிசி வாங்கிட்டு போற மாதிரி அதை ஒரு உதாரணமா காட்டி என்ன செய்யறாங்க, 2 பைகள் நிறைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கல்வியை நான் பெற்றேன். அதுல ஒரு பையில உள்ள கல்வியை தான் உங்களுக்கு நான் வழங்கி இருக்கிறேன், அறிவித்திருக்கிறேன். இன்னொரு பையில தந்தாங்களே அதை நான் சொல்லல, சொன்னேன்னு வைங்க, ஏன் கழுத்து அறுக்கப்பட்டுரும் சொல்றாங்க. அதாவது அம்மா அகதுகுமா பசத்துகு, அந்த ரெண்டுல ஒன்னத்தான் நான் வந்து மக்களுக்கு தந்திருக்கிறேன். ரசூலுல்லாஹ் எனக்கு தந்தது ரெண்டு பையில மெசேஜ் கொடுத்தாங்க. ஒரு பையில உள்ள மெசேஜை நான் உங்கள்ட்ட தந்துட்டேன், இன்னொரு பையில கொஞ்சம் மெசேஜ் வச்சிருக்கிறேன், உங்களுக்கு தரல.
ஏன் தரல? அதை நான் பரப்பினால் குத்தியாகாதல் பல்ஊம், இந்த குறவலை வெட்டப்பட்டு விடும், அதுக்கு நான் ஆள் கிடையாது, அதனால சொல்ல மாட்டேங்கிறார். இது புகாரியில 120வது Hadhees ல இருக்கிறது. இதை வந்து இது இவங்க ஆதாரமா காட்டுவாங்க. ஆதாரமா காட்டுற இவங்களுக்கு எதிரான ஆதாரம் இது. ஏன்னு கேட்டா அந்த இது பையத்துடைய ஆளுக்கு வந்து பார்த்தீர்களா, ஞானம் ரெண்டு வகை இருக்கிறது. சாதாரண மக்களுக்கு சொல்லுகிற ஞானம் தனியாக இருக்கிறது. சாதாரண மக்களுக்கு சொல்லாமல் அபூ ஹுரைரா மாதிரியான ஆட்களுக்கு சொல்ல வேண்டிய ஞானம் தனியாக இருக்கிறது. அவரே என்ன செய்யல, மக்களுக்கு சொல்லாம மறைச்சிருக்கிறார். ரசூலுல்லாஹ் வந்து அவரை தேர்ந்தெடுத்து ரெண்டு செய்தியை சொல்றாங்க. அவர் என்ன எதை கொடுத்தார் மக்கள்கிட்ட? மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை மக்களுக்கு கொடுத்தார். தன்னை மாதிரி ஒரு தகுதி உள்ளவர்கள் கொடுக்க வேண்டியதை அவர் வந்து மறைத்து வைத்துக் கொண்டார். பொதுமக்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு ஆக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இதுல இருந்து என்ன வழங்குகிறது? ரகசியமான ஒரு ஞானம் இருக்கிறது என்று வாதம் பண்ணுவார்கள். ஆனால் அந்த வாதம் தப்பு. ஏன் தப்பு? அலி சரி, அபூ ஹுரைராவுக்கு ரகசிய ஞானம் இருந்துச்சுன்னு வச்சுக்கிருவோம். அவர் தான் யாருக்கும் சொல்லலையில, உனக்கு எப்படி அப்புறம் கிடைக்கும்? அவர் யாராவது அவர் என்ன பண்ணிருக்கணும், நான் இன்னொன்னு வைத்திருக்கிறேன், அதை சில ஆளுகளுக்கு தருவேன்னு சொன்னாரா? முக்கியமான ஆட்களை தேர்வு செஞ்சு தருவேன்னு சொன்னாரா? அவர் என்ன சொன்னாரு? ஒன்ன சொல்லிட்டேன், இன்னொன்னு சொல்ல மாட்டேன், சொன்னா கழுத்து போயிடும். இப்படித்தான் அவர் சொன்னாரே தவிர ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ரெண்டு ஞானத்தை கொடுத்து, இது பாமர ஞானம், இது வந்து முக்கியமான ஆட்களுடைய ஞானம் அவர் கொடுத்திருந்தான்னு வச்சுக்கிருவோம். அவர் தான் ஒருத்தருக்கும் சொல்லலையே, இன்னொரு செய்தியை ஒருத்தருக்கும் சொல்லாம போனா அதோட மௌத்து. அப்படி ரகசிய ஞானம் இருந்தாலும் அந்த ஞானம் அன்னைக்கு மௌத்தா போச்சு. அபூ ஹுரைரா என்னைக்கு மௌத்தா போனாரோ அன்னையோட எதுவும் போச்சு, அந்த ரகசிய ஞானம் மௌத்தா போச்சுல. உனக்கு எப்படி கிடைக்கும்? நீ அபூ ஹுரைராட்ட பையத்து வாங்கின, நீனே கொண்டு போய் முடிக்கிற. அபூ ஹுரைராட்ட போகாம நீ அலிட்டில கொண்டு போய் முடிக்கிற. நீ பையத்து கூட்டம் எல்லாருமே எங்க கொண்டு போய் முடிக்கிறீங்க? அப்படியாவது அபூ ஹுரைராட்ட கொண்டு போய் முடிச்சு இவர்கிட்ட அபூ ஹுரைரா வாங்கினாரு, அபூ ஹுரைராட்ட இருந்து இந்த ஞானம் அப்படியே சொல்ற. எல்லா தரிக்கா காரணம் அலிட்ட கொண்டு போய் முடிக்கிறானே தவிர எவன அபூ ஹுரைரா வரைக்கும் கொண்டு போக மாட்டாங்கன்னா மேட்ர. இது வந்து இவர்களுக்கு எதிரான ஆதாரங்கிறது விளங்கிக்கணும். அதோட இன்னொன்னு கவனிக்கணும், உண்மையில இப்ப என்ன அர்த்தம் இருக்கு? குழப்பம் வருது நமக்கு. அதே இவர் ரெண்டு செய்தியை வாங்கி ரெண்டையும் சொல்லிட்டு போயிட வேண்டியானே. இவர் என்ன ஒன்ன சொன்ன ஒன்ன சொல்றேன்னு தேவையில்லாம போட்டு சொல்லி குழப்பி வச்சுட்டு போயிட்டாரு. இவர் குழப்பினாலதானே இப்ப இந்த மாதிரிலாம் வாதம் பண்றாங்கன்னு நமக்கு ஒரு டவுட் வருதுல. அது என்னங்கிறத இவர் என்னத்தை மறைச்சிருக்கிறாரு? அது இது புகாரில் 120 Hadhees ல இருக்குது. புகாரில் 118 ரெண்டு Hadhees க்கு முன்னாடி போங்க. புகாரியில 118வது Hadhees ை போய் பாருங்க, 2350வது Hadhees ஐயும் பாருங்க. அதுல வந்து நமக்கு விளக்கம் வந்துருது. அதுல என்ன சொல்றாருன்னு கேட்டா, மக்கள் எல்லாம் என்னை விமர்சிக்கிறார்கள். அவர் சொல்றார், அபூ ஹுரைரா சொல்றாரு, மக்கள் எல்லாம் என்னை விமர்சிக்கிறாங்க. என்ன விமர்சிக்கிறாங்க? அக்ஸர் அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா ரொம்ப அறிவிக்கிறார். ஒரு பாட்டுக்கு எதை பத்திரம் அவர் தான் அறிவிக்கிறாரு. நீங்க Hadhees ஐ பாத்தீங்கன்னா அபூபக்கரோ உமரோ அறிவித்ததை விட யார் கூடுதலா அறிவிக்கிறார்? இவர் தான் கூட அறிவிக்கிறார். எந்த Hadhees ஐ எடுத்து பார்த்தாலும் ஒரு பாதி அவர் தான் நிற்பார். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா, அறிவிப்பாளர் அபூ ஹுரைரான்னு சொல்ற மாதிரி தான் வருது. அப்ப இதை பத்தி அவர் காலத்திலே மக்கள் எல்லாம் பேசுறாங்க. என்னப்பா அது ஏதாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரசூல் நிம்பாட்டு விட்டு அடிக்கிறிய, என்ன அளவுக்கு மேல நீ சொல்றிய அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து விமர்சிக்கிறார்கள். அதுக்கு ஒரு பதில் சொல்றார். மக்களே, எல்லாரும் என்னை பத்தி பேசுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? இவர் பாட்டுக்கு நிறைய பரக்கத்தா விட்டு அடிக்கிறாரு அப்படின்னு என்னை பத்தி பேசுகிறார்கள். நான் ஏன் அறிவிக்கிறேன் தெரியுமா? ரெண்டு காரணம் விளங்கிக்கிறேங்க. மற்றவங்க எல்லாம் வியாபாரம்னு போயிட்டாங்க, தொழிலுன்னு போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல கிடந்து நான் தானே. இவர் வந்து திண்ணை தோழர்ல உள்ள ஆள். நான் வந்து யார் கூடுதலா ரசூலுல்லாஹ் கிட்ட இருக்கிறாங்களோ கூட அறிஞ்சுக்கிடுவாங்க. பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் என்னைக்காவது பார்ப்பாங்க. அவங்க தொழில் துறை வியாபாரம் அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. அவர்களுக்கெல்லாம் கடை வீதிகளில் வேலை இருந்த காரணத்தினால் அவங்க போயிட்டாங்க. நான் ஒண்ணும் இல்லாதவன், அதனால பள்ளிவாசல்ல கதின்னு கிடந்தேன். அப்புறம் ரசூலுல்லாஹ் போறது வாரது சொன்னது போனது எல்லாம் எனக்கு அதிகமாக தெரிகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால எனக்கு அதிகமாக தெரியுது, அதிகமா அறிவிக்கிறேன். இதை கூட நான் ஏன் அறிவிக்கிறேன் தெரியுமா? அவர் சொல்றாரு, லவ்லா ஆயத்தானி ஃபீ கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தில் ரெண்டு வசனங்கள் இல்லாவிட்டால், ரெண்டு வசனம் இருக்கிறது. என்ன வசனம்? அதை வாசி காட்டுறாரு. அல்ல இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா, மனிதர்களுக்காக நாம் அருளிய அறிவுரைகளை யார் மறைக்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்ற கருத்துப்பட இரண்டு வசனங்கள் வரிசையாக அந்த வருது. எதுல இருக்கு? பகராவுல 159, 160. பகராவுல இரண்டாவது சூறாவுல 159வது வசனம், 160வது வசனம். இந்த ரெண்டு வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா மார்க்கத்தை மறைக்க கூடாதுன்னு சொல்லுது. இந்த ரெண்டு வசனத்துடைய சாராம்சம் என்ன? மார்க்கத்தை மறைக்க கூடாது, மறைச்சா பயங்கரமான குற்றம், தண்டனை இருக்குது என்று இந்த ரெண்டு வசனம் மட்டும் Quran இல் இல்லை என்று சொன்னால் மா ஹத்தஸ்து ஹதீசன், ஒரு Hadhees ஐ கூட நான் மக்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். நான் எதுக்கு சொல்றேன்? நிறைய அறிவிப்பாளர் பேர் வாங்குறதுக்கு சொல்றேன் நினைக்கிறீங்களா? சொல்லாம விட்டா அல்லாஹ் பின்னி எடுத்துருவான். அதுக்கு பயந்துகிட்டாக்க நான் சொல்றேன். அல்லாஹ்வுடைய அந்த ரெண்டு வசனம் மட்டும் இல்லை என்று சொன்னால் ஒரு செய்தியை கூட நான் உங்களுக்கு அறிவித்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக புகாரில் 118வது Hadhees ல 2350வது Hadhees ல நீங்க பாக்குறீங்க. அப்ப இதுல என்ன விளங்குது? அபூ ஹுரைராவுடைய கேரக்டர் என்ன? மார்க்கத்தில் எந்த ஒன்றையும் மறைக்க மாட்டார். மறைக்கிறது தப்பு என்று அவருக்கு தெரியும், அது கடுமையான குற்றம் என்று தெரியும். இந்த ஒப்புக்கொள்றார்ல. அப்ப மார்க்கத்தை மறைக்கிறது பாவம், அதை மறைத்தால் கடுமையான தண்டனை ஏற்படும் அப்படின்னு விளங்குன ஒருத்தர், அதுக்குத்தான் நான் அறிவிக்கிறேன்னு சொன்ன ஒருத்தர் எப்படி வந்து மார்க்கத்தை மறைச்சிருப்பாரு? அப்ப அவர் சொல்லாமல் மறைத்தது மார்க்க விஷயம் இல்லை.
அவர் சொல்லாம மறைத்ததுன்னு இல்ல, மார்க்க விஷயம் இல்ல, வேற என்ன விஷயம்? அவர் சொன்ன அந்த வார்த்தையில அவர் என்ன விஷயம் விளங்குகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில முன்னறிவிப்புகளையும் சொல்லி இருந்தார்கள். சஹாபாக்களுக்கு சொல்லும் பொழுது இப்படிதான் தொழுவணும், இப்படிதான் நோன்பு வைக்கணும், அதையும் சொன்னார்கள். 30ல இது ஏற்படும் ஹிஜ்ரியில, 40ல இது ஏற்படும், 45ல இது ஏற்படும், 50ல இது ஏற்படும் என்றெல்லாம் சில பித்தனாக்களை பற்றியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இவர் வகப்படுத்துகிறார். இதை தொழுவுறதை பத்தி சொன்னா ஒன்னும் எவனும் அறுவலை எடுத்து வெட்ட மாட்டான். நோன்பு வைங்கன்னு அறிவிச்சா அறுவலை எடுத்து வெட்ட மாட்டான். இப்ப அபூ ஹுரைரா வாழ்ற காலத்துல ஒரு ஆட்சியாளர் இருக்கான்னு வைங்க, இவன் கெட்டவன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வைங்க, இவர் அதை போய் மக்கள்கிட்ட அறிவிச்சான்னு வைங்க, அறுத்துறாருல தலைய. அன்னைக்கு உள்ள ஆட்சியாளர்கள் அர்த்தானா இல்லையா? அப்ப அவர் என்ன பதில் சொல்றாரு? இன்னொன்னை நான் சொன்னால் கழுத்து அறுபற்றும். அப்ப கழுத்து அறுத்து பேட்டுறது. இதுல இபாதத்துக்கோ மக்களுக்கோ தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஒண்ணும் கிடையாது. இவன் நல்லவன், அவன் கெட்டவன், இவன் வித்தனா குழப்பவாதி இப்படின்னு தெரிகிறதுனால நமக்கு என்ன? மர்வான் நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சு உங்களுக்கு ஆக போறது என்ன? யசீது நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சு உங்களுக்கு ஆக போறது என்ன? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சு உங்களுக்கு ஆக போறது என்ன? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அமல் செய்வதற்குரிய செய்திகளையும் அவருக்கு சொன்னார்கள். அதையெல்லாம் அவர் சொல்லிவிட்டார். அமலோடு தொடர்பு இல்லாத எதிர்காலத்தில் நடக்கிற நிகழ்வுகள் அதை பற்றியும் சொன்னார்கள். அதை வந்து இப்ப நம்ம சொல்லலாம் மர்வானை பத்தி. மர்வானே இங்க பிரதமர் என்ன சொல்ல இயலுமா? மர்வானே பிரதமராக இருந்து அந்த காலத்தினுடைய ரூல் இங்க நடைமுறையில இருந்தா நம்ம மர்வானை பத்தி பேச இயலுமா? அறுத்துப்பட மாட்டான். அப்ப அவர் என்ன பண்றாரு? ஏற்கனவே பாக்குறாரு, சஹாபாக்கள்லாம் வந்து அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு போறாங்க, இவர் அவரை வெட்டுறாரு, அவர் இவரை வெட்டுறாரு, இவர் அதுல ஒதுங்கி இருந்தாள் இவர். அபூ ஹுரைரா பொறுத்த வரைக்கும் அதை கூட நான் சொல்லாம விட்டுருக்கிறேன். ஏற்கனவே கூட வந்து இந்த ஃபித்னாக்கள்ல இருந்து ஒதுங்கி இருந்த சஹாபாக்கள் சிலர் சொல்றதா சொன்னேன்ல, இந்த இதுல ஒட்டக போர்லையும் கலந்துக்கிறாம சிஃபீன்லையும் கலந்துக்கிறாம அவங்க பாட்டுக்கு அம்மாடி இந்த ஃபித்னா எங்களுக்கு வேணான்னு ஒதுங்கி இருந்தாங்களே, அந்த ஒதுங்கி இருந்தவர்கள் இவர் ஒரு முக்கியமான ஆள். அபூ ஹுரைரா வந்து எந்த ஃபித்னாவிலையும் தலையிட மாட்டார். அஹ்னப் இப்னு கைஸ்ங்கிற சஹாபி, அபு மூசல் அஷ்அரிங்கிற சஹாபி, முகமது இப்னு மஸ்லமாங்கிற சஹாபி, சுஹைப் இப்னு சினான்கிற சஹாபி, இம்ரான் இப்னு ஹுசைன்கிற சஹாபி, அபு பக்ராங்கிற சஹாபி, சொர்க்கவாசிகளில் ஒருவர் என்று நற்செய்தி சொல்லப்பட்ட சாத் இப்னு அபி வக்காஸ்ங்கிற சஹாபி, அப்துல்லாஹ் இப்னு சாத் இப்னு அபி சரஹ்ங்கிற சஹாபி, சலமா பின் அக்வா என்ற சஹாபி, உசாமா பின் ஜெயிதுங்கிற ரசூலுல்லாஹ்வுடைய ரொம்ப அன்பிற்குரிய வளர்ப்பு மகனாக கருதப்பட்ட ஜெயிதுடைய மகன் உசாமா அவர்கள், இப்னு உமர் என்ற சஹாபி, ஜெயித் இப்னு சாபித் Quran ஐ தொகுத்தார அந்த சஹாபி, அபு ஹுரைராங்கிற சஹாபி, இவங்களெல்லாம் அந்த ஃபித்னாவுல ஒதுங்கி இருந்தவர்கள். அப்ப அபு ஹுரைராவுடைய கேரக்டர் என்ன? வம்பு தும்பு வேணாம். அவருடைய கேரக்டர் என்ன? ஒட்டக போரா போயிட்டு போ. ஒட்டக போர் நடக்கும் போதே போய் ஆயிஷா முன்னாடி நின்று கொண்டு இந்த ஒட்டக போர் நடத்த நீங்க அநியாயக்காரர்கள் சொன்னார்னு வைங்க, அப்புறம் தல்கா போட்டு தள்ளிடுவார்ல அவரை. என்ன ஆகும்? என்ன எந்த நேரத்தில் விளையாடுறீன்னு வருமா இல்லையா? அல்ல முஆவியாட்ட போய் நின்று கொண்டு நீ தான் அநியாயக்காரன், இவர் செய்யறதான் சரின்னு சொன்னார்னா அவரை தீர்த்து விடுவான்ல. அவர் என்ன பண்றாரு? சில செய்திகளை தான் சொல்லலாம், சில செய்தி சொல்லக்கூடாதுன்னு மறைச்சது உண்மை. அவரே சொன்னதுனால என்னத்தை மறைச்சார்? மார்க்கத்தையா? மார்க்கத்தை மறைக்க கூடாதுன்னு அவரே சொல்றாரு. மார்க்கத்தை மறைக்கிறது தப்பு என்று சொல்லி அவரை விளங்கி வைத்திருக்கிறார். அதனால இந்த ஆயத்தை அவர்கள் ஆதாரமாக, இந்த Hadhees ஐ ஆதாரமாக காட்டுவார்கள். அதுவும் தப்புங்க. அதே மாதிரி வந்து இதே மாதிரியான ஒரு இந்த ரகசிய ஞானம் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் ஹுதைஃபான்னு ஒரு சஹாபி இருந்தார், ஹுதைஃபத்துல் யமான். அவருக்கு பேரும் சாஹிபு சிர்ரு. அவருக்கு பேர் என்னது? சாஹிபு சிர்ரு, ரகசியத்திற்கு சொந்தக்காரரு, அந்தரங்கமான செய்திகளை அறிந்தவர் என்று பெயர். இந்த சாஹிபு சிர்ருங்கிறவர் எந்த அளவுக்கு என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்கல்ல, அவங்க ஆட்சி காலத்துல யாராவது இறந்துட்டாருன்னு சொன்னா ஜனாசத்துல போகணும்ல, பாப்பாங்களாம். இந்த ஹுதைஃபா கலந்துகிட்டாருன்னு சொன்னா அவங்களும் போய் கலந்துக்குருவாங்களாம். ஹுதைஃபா கலந்துக்கலன்னு வைங்க, அவங்க கலந்துக்கிற மாட்டாங்களாம். ஏன்னு கேட்டா யாரெல்லாம் அந்த முனாஃபிக்குகளோ அந்த பட்டியலை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவற்றை மட்டும் சொல்லியிருந்தாங்க. யார்கிட்ட? ஹுதைஃபா பின் யமான், ஹுதைஃபத்துல் யமான்ட்ட கூப்பிட்டு இவங்க எல்லாம் முனாஃபிக், யாருக்கும் பகிரங்கப்படுத்தல. அதை முனாஃபிக்கு பட்டியலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கப்படுத்தல. அவங்களுக்கு தெரிஞ்சது வெளிப்படையான விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால் அவங்க சொல்ல வந்தாங்க. மற்ற Islam காட்டிக்கிட்டாங்க. யாரையும் அடையாளப்படுத்தி ரசூலுல்லாஹ் மக்களுக்கு சொல்லவே இல்லை. அது நம்ம வேலை இல்லை, உள்ளத்துல உள்ள விஷயங்களை கண்டுகொண்டு சொன்ன மாதிரி ஆயிரும், அது நம்ம வேலை இல்லைன்னு இருந்துட்டாங்க. ஆனால் அந்த ஆட்களுடைய பெயர்களை ஒரு ஆளுக்காவது தெரிந்து இருக்கணும், ஒரு நெருக்கடியான நேரத்துக்கு உதவும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க பாக்குறாங்க. ரொம்ப அழுத்தமான ஆள், இதுக்கு யார சிறந்தவரை தேர்ந்தெடுக்க கூடாது, சுட்டு போட்டாலும் வாயை வெளியிட மாட்டார் பாருங்க. அப்படி யாருன்னு பார்த்தா இவர் ரொம்ப அழுத்தமான ஆள். ஒரு செய்தியை போட்டா நம்ம மனிதனுடைய கேரக்டர் ஒண்ணு இருக்குல்ல, இது யார்ட்டையும் சொல்லாதன்னு சொன்னோன்னு வைங்களேன், அப்பதான் போய் சொல்லுவோம். சும்மா சொன்னா கூட சொல்ல மாட்டான். ஒரு செய்தியை சொல்லிவிட்டு இது உனக்கு மட்டும்தான்.